எல்லாருமே அழகாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அழகு அப்படிங்கிறது பொதுவாக சொல்லுவாங்க, வெளி தோற்றத்துலேயோ முக அழகுலையோ நிறத்துலையோ கிடையாது, மனசில் உள்ள நல்ல எண்ணங்கள் தான் அழகுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் எல்லாருக்குமே வெளி தோற்றத்தில் கொஞ்சம் அழகாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இயற்கையாக இருக்கக்கூடிய ஆசை. இந்த ஒரு பாடலை நாலு வரி தாங்க, இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா சுமாராக இருக்க நீங்கள் கூட சூப்பராக ஆயிடுவீங்க. எந்த பாடலை சொன்னால் நம்ம முகம் ரொம்ப பொலிவாகவும் அழகாகவும் மாறும் அப்படிங்கிறதுக்கு VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. நிஜம்தாங்க, அபிராமி அந்தாதியில எல்லாத்துக்குமே பாடல் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நூறு பாடலும் ஒவ்வொரு விதத்துல நமக்கு ஒவ்வொரு நன்மையை தரும். அதுல அழகா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய பதினேழாவது பாடலை தினமும் சொல்லிக்கிட்டு நீங்க வரும்போது உங்களை பார்க்குறவங்க வர வர ரொம்ப அழகாயிட்டே போற அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெண்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் பொருந்தும். அந்த பாடல் அதிசயமான வடிவுடையால் அரவிந்தமெல்லாம் துதி செய்ய ஆனன சுந்தரவள்ளி துணை ரதிபதி சயமானது அபசயமாக முன் பார்த்தவர்தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. இந்த பாடலை நீங்கள் தினமும் சொல்லிக்கிட்டு வரும்போது நிச்சயம் பலன் உண்டு. அதே சமயம் ஒவ்வொரு நாளைக்கு ரொம்ப லோவாக நம்மளே ஃபீல் பண்ணுவோம், ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ இந்த பாடலை சொன்னாலும் உடனே முகப்பொலிவும் புத்துணர்ச்சியும் உங்களுக்கு கிடைச்சிரும். நம்புங்க, கட்டாயம் நீங்கள் அழகாக மாறுறத கண் கூட உணர்வீங்க. இன்னும் இது போல ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.